நான் அவங்கள சூஸ் பண்ணதுக்கு அப்புறமும் அவங்க என்ன பறிச்சுக்கிட்டாங்கன்னு அவங்கள நீ திட்டுவ. குழந்தைக்கு வேணுங்கிறப்ப அவங்க பாத்துக்கணும், பசி ஆத்தணும். நீ அவங்கள யூஸ் பண்றியா இல்ல அவங்க உன்னை எப்படி நடத்துறாங்க அதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. டைரக்டர் அங்க பேசுனதும் இங்க இருக்க வேணாம், நம்ம வெளியே போலான்னு சொன்னாங்க. நீ அவங்கள தான் ப்ளேம் பண்ணுவான்னு யோசிச்சாங்க. நான் தான் நீ நினைக்கிறதெல்லாம் நடந்தா உனக்கு சாதகமாயிடும்னு அவங்கள இங்கேயே இருக்க சொன்னேன். இப்போ நீ அதே மாதிரி ப்ளேம் பண்ற. குழந்தை அவங்கள பார்த்து சிரிச்சா நீ உன் குழந்தைய போய் கேளு. உன்ன மாதிரி இந்த வீட்ல யாரும் பிளான் பண்ணி எதுவும் செய்யல. அண்ட் லாயர் மேடம், என் பெரியம்மாவை கை நீட்டி பேசுற வேலையெல்லாம் இங்க வேணாம். எங்க அம்மா ஊருக்காக ஒரு விஷயம் பண்றாங்கன்னா பண்ணுவாங்க. நீங்களாம் எங்க குடும்பத்தை எதுவும் கேள்வி கேட்க முடியாது. அஞ்சலி, உன் டார்கெட்னா என்ன தவிர்த்து வேற யார்கிட்டயும் பாயாத. Got it?